தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க 5 முக்கு கார்னர் அருள்ஜோதி ஆசிரமத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த செல்வகுமார் மற்றும் லிங்கேஸ்வரன் ஆகியோர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயில்வதற்கும் டாடா நிறுவனத்தின் சார்பாகவும் பரிந்துரைக்கப்பட்டு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுத்த 2 மாணவர்களின் கல்லூரியின் பதிவு கட்டணத்தை தனது சொந்த செலவில் தலா 5000 ரூபாய் வீதம் அந்த தொகையினை நகரமன்ற தலைவர் பாப்புக்கண்ணன் அவர்களிடம் வழங்கினார். அப்போது நகர கழக செயலாளர் பொறியாளர் முருகானந்தம், தாராபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே கே துரைசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காளிமுத்து, வழக்கறிஞர் தென்னரசு, நகர அவைத்தலைவர் கதிரவன், நகரமன்ற உறுப்பினர்கள் முகமது யூசுப், சக்திவேல், செலின் பிலோமினா, புனிதா சக்திவேல், மலர்விழி கணேசன், சாந்தி இளங்கோ, தனலட்சுமி ஐயப்பன், மாவட்ட கழக, நகர கழக, கிளை கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், மாணவ மாணவிகள் என பல்வேறு தரப்பினர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.